Tiruvannamalai மாவட்டம் செங்கம் பகுதியில் தேமுதிக சார்பில் அனைத்து கட்சி நிர்வாகிகளுடன் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் அவர்களின் மறைவை ஒட்டி 11ஆம் நாள் நினைவேந்தல் மற்றும் மௌன அஞ்சலி ஊர்வலம் மற்றும் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் VM Nehru அவர்களின் தலைமையில் உடன் குயிலம் ஒன்றிய செயலாளர் ஆ. சிவா அவர்கள் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி MLA அவர்கள், பேரூராட்சி தலைவர் எச். சாதிக் பாஷா அவர்கள், ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் அவர்கள், யாதவ மக்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கு. ராஜாராம் அவர்கள், மேலும் 200க்கும் மேற்பட்ட தொண்டர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்டம் செய்தியாளர் ராகுல்.